ஒரு ஊர்ல ஒரு வெள்ளை பசுமாடு இருந்துச்சாம். அது ஒரு நாள் வீட்ல இருந்து மேயறதுக்காக வெளியே வந்துச்சாம். வெளியே வந்து பார்த்தா அங்க ஒரு மாடு கூட இல்லையாம். அந்த வெள்ளை பசு தனியாவே மேயலாம்னு கொஞ்ச தூரம் நடந்து போனுச்சாம். அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்துடுச்சாம். அது வெளியே வர முடியாம கத்திக்கிட்டே இருந்துச்சாம். அப்ப இந்த மாடு என்ன செஞ்சது தெரியுமா? அந்த பெரிய பள்ளத்துக்கு பக்கத்துல போய் உத்து பார்த்து ரொம்ப சத்தமா கத்துனுச்சாம். அந்த சத்தத்தை கேட்டு யாராச்சும் உதவிக்கு வருவாங்களான்னு பார்த்துச்சாம். ஆனா யாருமே வரலையாம். அது விடாம கத்திக்கிட்டே இருந்தத பார்த்து ரொம்ப தூரத்துல இருந்த இன்னொரு கருப்பு பசுமாடு பக்கத்துல வந்து பார்த்துச்சாம். இப்ப ரெண்டு மாடும் ஒன்னா சேர்ந்து கத்துறத பார்த்து அந்த வழியா நடந்து போய்கிட்டு இருந்த ஒரு ஆளு இந்த மாடுங்க ஏன் இப்படி கத்துதுன்னு கிட்ட வந்து பார்த்தாராம். அப்புறம் என்னாச்சு தெரியுமா? அத அடுத்த வீடியோல சொல்றேன். பாய்.